அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களை, ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் என்று சொல்வார்கள். மூல நட்சத்திரம்னாலே நிறைய பேத்துக்கு ஒரு பயம், ஒரு அச்சம், ஒரு தயக்கம் இருக்கும். ஆனால் உங்களையும் அரசனாக்கப் போகும் 5 பேர். ஆமாங்க, உங்களுடைய வாழ்க்கையில் பணம் முதல் பாசம் வரை அள்ளி கொடுக்க போகின்ற அந்த 5 பேர். மேலும் அந்த பணம் முதல் பாசம் வரை அள்ளி கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட தெய்வம் எது, எந்த வழியில் எப்படி உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகிறது அப்படின்ற பணவாசலை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே குரு அதிசார பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல் பாருங்கள். மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற சுந்தரி தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஏன் இந்த மூல நட்சத்திரத்துக்கு பெரிய அளவு ஒரு மைனஸ் பாயிண்ட்டு, ஒரு நெகட்டிவான ஒரு விமர்சனங்கள் அதிகப்படியான முறையில் வைக்கப்படுது அப்படின்னா, பிறக்கும்போதே கேது திசை நடக்கும். மூல நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா அது கேது பகவான், ஞானக்காரகன், மோட்சக்காரகன். அந்த கேது திசை பிறக்கும்போதே நடந்து அடுத்து இளமை பருவத்தில் இந்த சுக்கிர திசை வந்துடும் 20 வருஷம். அவள் படிக்கும் வயசில் சுக்கிர திசை வந்தால் தேவையில்லாத காதல், சமாச்சாரம், கேளிக்கை அல்லது மற்ற தேவையில்லாத நேரத்தை விரயம் பண்ணுறது. ஸோ இளமை பருவத்திலே அந்த சுக்கிர திசை வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வரக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய் மற்றும் ராகு திசை என்பது பல அலக்களிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாண்டர்டாக நிலையான ஒரு வாழ்க்கை, வேலை, தொழில் அமையிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால தான் மூல நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பயம் இருக்கும். மேலும் இந்த தனுசு ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான், அவரும் ஆன்மீகம் மற்றும் மற்றவர்களுக்கு தானம் தர்மம் செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறார். அப்போது குருவும் கேதும் இணையக்கூடிய ஒரு ராசி நட்சத்திரம்னா தனுசு ராசி மூல நட்சத்திரம். அதனால தான் மற்றவங்களுக்காக வாழக்கூடிய வாழ்க்கையை உங்களுக்கு அர்ப்பணித்து விடுவார் அந்த கடவுள். ஸோ அப்படி தான் உங்களுக்கு விதியே இருக்கும். அப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வழியில் பணவாசல் என்று சொல்லக்கூடிய ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு வழிகள் இருக்குது. அதன்படி மூல நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரமாக வரக்கூடிய பூராட நட்சத்திரம், அது சுக்கிர பகவானுக்குரிய நட்சத்திரம். மேலும் சுக்கிரனுடைய பிற நட்சத்திரங்கள் பரணி மற்றும் பூரம். அப்போ பூராடம், பரணி, பூரம் இந்த 3 நட்சத்திரங்கள்லாம் என்னைக்கெல்லாம் வருதோ அன்னைக்கெல்லாம் உங்கள் கையில் காசு பணத்தை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு கடவுளும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சாதகமாக இருக்கும். ஸோ அந்த நாட்களில் யாருக்கா பணம் கொடுத்துருக்கீங்க, பணத்தை வாங்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து சேரும். பணம் கொடுக்கல் வாங்கல வெற்றிகள் கிடைக்கும். சம்பள உயர்வுக்கு அப்ளிகேஷன் எழுதி போகிறீங்கன்னா அது கிடைக்கும். பேங்க் லோனுக்கு எழுதி போகிறீங்கன்னா கிடைக்கும். திருமண வாழ்க்கை சம்பந்தமாக முயற்சி எடுப்புறீங்க செய்கிறீங்கன்னா அந்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். காதல் சொல்ல போகிறீங்கன்னா அந்த காதல் வெற்றி அடையும். ஸோ இந்த 3 நட்சத்திர நாட்கள் நோட் பண்ணிக்கோங்க. என்றைக்கெல்லாம் அந்த 3 நட்சத்திர நாட்கள் வருதோ அன்னைக்கெல்லாம் காதலும் காசு பணமும் கல்யாண வாழ்க்கையும் நல்ல விதத்தில் உங்களுக்கு அமைகிறதுக்கு சான்சஸ் உண்டு.
பிரிந்த கணவன் மனைவியோட அன்னைக்கு பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சுன்னா அவங்களுக்கு சக்ஸஸில் முடியும். மேலும் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அதாவது பூராடம், பரணி, பூரம், இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்கள் குடும்பத்திலேயோ நட்பு வட்டாரத்திலேயோ இருந்தால் நிச்சயமாக அவங்கள மிஸ் பண்ணிடாதீங்க. அவங்க தெரிஞ்சோ தெரியாமல் செய்யக்கூடிய சிறிய உதவி பெரிய அளவு உங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை, ஏற்றத்தை ஏற்படுத்தும், பெரிய அளவு லாபத்தை கொடுக்கும். உங்களுக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க, பாசம் கொடுத்து ஹெல்ப் பண்ணக்கூடியவங்களாக இவர்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். இவங்க கூட இருந்தால் உங்களுக்கு ஒரு கைராசியாக இருக்கும். இந்த 3 நட்சத்திரங்கள் மட்டுமல்லாது சுக்கிர பகவானுக்குரிய ராசிகள் ரிஷபம் மற்றும் துலாம். இந்த ராசியில் பிறந்தவங்களும் உங்கள் வீட்லேயோ அல்லது நட்பு வட்டாரத்திலேயோ இருந்தால் நிச்சயம் பெரிதளவு லாபங்கள் உங்களுக்கு உண்டு. ஒரு வேலை விஷயத்தில், முக்கியமாக ஒரு பணம் காசு கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இவங்களை ஒரு தொழில் ரீதியாக ஒரு பார்ட்னர்ஷிப் சேர்க்கும்போது இவங்க மூலம் பெரிய அளவு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். ஆகும்போது இந்த 5 பேர் பூராட நட்சத்திரம், பரணி, பூரம் மற்றும் ரிஷபம், துலாம் ராசியில் பிறந்தவங்க, இந்த 5 பேர் உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் நிச்சயம் அவர்களால் உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். அதுலேருந்து மாற்று கருத்தம் இல்லை. சரிங்களா? மேலும் நான் மிக முக்கியமாக தெய்வம்னு ஒன்று இருக்குது. அதாவது நிச்சயம் மூல நட்சத்திரத்துக்காக வணங்க வேண்டிய ஒரு தெய்வம். அதாவது குடும்பம் நல்லா இருக்கணும், குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி இருக்கணும், இல்லற வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும், கையில் காசு பணம் சேரணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் மிக முக்கியமாக வணங்க வேண்டியது பெண் தெய்வ வழிபாடுகள். அதுவும் அம்மனுடைய வழிபாடுகள், காமாட்சி, ராஜராஜேஸ்வரி போன்ற பெண் தெய்வ வழிபாடுகள் அல்லது பாலாம்பிகை, பால திரிபுர சொல்கிற பெண் தெய்வ வழிபாடுகள். அவங்களுக்கு குங்குமத்தால் அர்ச்சனை செய்கின்ற பொழுது, அது வெள்ளிக்கிழமைக்கு அந்த குங்குமத்தை திலகமாக நீங்கள் இட்டுக்கொள்கின்ற பொழுதும் மிகப்பெரிய அளவு மூலநட்சத்திரக்காரங்களுக்கு நன்மை நடக்கும். பல காரியங்களில் சித்திகள் இருக்கும். நீங்கள் கேட்ட உடனே வரத்தை கொடுக்கக்கூடிய தெய்வங்களாக இந்த தெய்வங்கள் இருப்பாங்க. மிக முக்கியமாக வெள்ளிக்கிழமை என்று குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை பிரசாதமாக வீட்டில் வாங்கி கொண்டு வீட்டில் உள்ள உறவுகள் அனைவரும் வைத்துக் கொள்வது நல்லது. இந்த மாதிரியான ஒரு வழிபாடை தவறாமல் பண்ணுங்கள். நிச்சயம் மாற்றம் உண்டு உங்கள் வாழ்க்கையில். சரிங்களா? இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ண மட்டும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro Tamil ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.